ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நேற்று கூட நாம் பார்த்தோம், ஆத்தி எப்படி அந்த மாயே அந்த முண்டங்கள் இருக்கிறதா எப்படி அவர் விளையாடுகின்றார், கண்ணிமைக்காமல் அந்த விளையாட்டை பார்த்து ரசித்தார். அங்கே பகல் முழுவதும் கழித்து விட்டார். அந்த ராணியை, அழகு ராணியை மனைவியாக்கி கொண்டால் என்ன, இது போல நிறைய எண்ணங்களை உதித்து பகல் பொழுது அங்கேயே கழித்தார் அப்படின்னு பார்த்தோம். இது போல மறுநாள் இரவு நெருங்கியதும் சரி, அந்த மரக்கிளைகள் தொங்கிக் கொண்டிருந்த தலைகள் ஒவ்வொன்றாக தொப் தொப்பு என்று தண்ணீரில் விழுந்தன. மீண்டும் ஏரியின் நடுவே அழகிய பளிங்கு மகால் உதயமாகியது. பழையபடி எல்லா பெண்களும் வரிசையாக கைகோர்த்து கொண்டு வந்தார்கள். அங்கே சிம்மாசனம் வந்தது. அதன் மேல் அமரக்கூடிய ராணி வந்தார். ஆடலும் பாடலும் கோலாகலமாக ஆக்கப்பட்டது. அதன் பிறகு நள்ளிரவு அந்த ரத்தின கம்பளங்களும் விரிக்கப்பட்டது. விருந்து ஆரம்பமாயிற்று. அதாவது முன் இரவு போலவே தாதி ஒருத்தி பல பல வகையான அந்த கார வகைகளை சுமந்து கொண்டு ஆத்திமிடம் வந்தாள். முசாபரே, இதை நீங்கள் புசிக்க வேண்டும் என்பது எங்களுடைய தலைவனுடைய கட்டளை அப்படி என்று ஆத்திமை வேண்டினால் அந்த தாதி பெண். முடியாது, அவள் பெயர் தெரிந்து கொள்ளாமல் இதை நான் தொடக்கூட மாட்டேன், போய் அவளிடம் சொல்லிவிடு என்று கூறி உணவருந்து இப்பொழுது மறுத்துவிட்டார் ஆத்திம். பழையபடி அந்த பணிப்பெண் தலைவிடம் சென்று நடந்ததை சொன்னாள். அதற்கு அந்த இரத்த ராணி, முதலில் அவரை இதை புசிக்க சொல், சாப்பிட்டு முடிந்ததும் இங்கே வந்தால் அவர் விருப்பத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம் என்று தெரிவி அப்படின்று தாதியிடம் சொல்லி அனுப்பினாள். மீண்டும் தலைவி சொன்னதும் மறுபடியும் ஆத்திமிடம் சென்று கூறினாள் அந்த தாதி பெண். அந்த நல்ல செய்தி கேட்டதும் ஆத்தி பூரித்து போனார். அவர் எதிரே பரப்பியிருந்த அந்த பட்சணங்களை கண்ணெடுத்தும் பாராமல் அந்த தாதி பெண்ணினுடைய பின்னே ஓடினார். அவளோ குடுகுடுவென ஓடி சென்று ஏரியில் குதித்து விட்டாள். அவளை பின்தொடர்ந்து ஓடி ஆத்தி ஏரியில் குதித்து விட்டார். அவ்வளவுதான். அடுத்து அவர் கண்ணை திறந்து பார்த்தபொழுது அங்கு ஏரியை காணவில்லை, மரத்தையும் காணவில்லை. அந்த மரத்தின் கிளைகளில் தொங்கிக் கொண்டிருந்த தலைகளையும் காணோம். பளிங்கு மாலையும் தென்படவில்லை. தாதி பெண்களும் ஆடல் அழகிகளும் அவர்களுக்கெல்லாம் தலைவியான அந்த இரத்த ராணியும் கூட காணவில்லை. எங்கும் ஒரே பாலைவன பிரதேசமாக இருந்தது. எங்கு பார்த்தாலும் மனக்குவியல்கள், அதாவது மணல் பரப்புகள் தான் இருந்தது. அங்கங்க குவியலா இருக்கிறது. இனம் தெரியாத இந்த இடத்திற்கு எப்படி வந்தோம் என்று ஒரு கணம் திகைத்து போய் நின்று விட்டார் ஆத்தி.
அதன் பிறகுதான் அவருக்கு சிறிய புரிய வந்தது. அதாவது மாயக்காரினுடைய மர்மஜாலங்கள் தான் இது அப்படி என்று இத்தகைய மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்க வேண்டும் என்று ஆத்திம் யூகித்துக் கொண்டார். ஆனால் அடுத்த கணமே அதையும் அவர் மறுத்துவிட்டார். அந்த பிரதேசத்தில் ஆத்திம் சிறிது தூரம் நடந்து சென்று பார்த்தார். வழியும் புலப்படவில்லை, திசையும் தெரியவில்லை. அப்பொழுதுதான் நெருக்கடியான அந்த கட்டடத்தை உணர்ந்தார். அதாவது பாதாள லோகம் போன்ற இந்த பயங்கர பிரதேசத்தில் இருந்து நாம் தப்பி செல்ல முடியாத காரியம். இத்துடன் நம் வாழ்க்கை சுவடினுடைய கடைசி ஏடு முடிந்து விட்டது போலும் அப்படி என்று எண்ணி தன்னுடைய மனதில் எண்ணிய போது அவரையும் அறியாமல் அவர் கண்கள் கலங்கின. அந்தோ, நாம் எடுத்துக்கொண்ட காரியம் கை கூடுவதற்குள் இந்த கோர முடிவை நாம் தேடிக்கொண்டோமே என்று கதறினார். நீதி தேவன் முன்பாக பெரும் குற்றவாளியாக அல்லவா நாம் நின்று உத்தரவு சொல்ல வேண்டும். ஆண்டவனே, இந்த கதி எனக்கு வரலாமா என புலம்பினார், வருந்தினார், வேதனைப்பட்டார் ஆத்திம். அப்பொழுது அவர் முதுகை யாரோ தட்டி கொடுத்ததை போல உணர்ந்து திரும்பி பார்த்தார். பச்சை பசேல் என்று நிறமுடைய அங்கியை தரித்திருந்த ஒரு பீர் முகத்தில் புன்னகை தவழ நின்று கொண்டிருந்தார். யாருமற்ற அந்த பாலைவன பிரதேசத்தில் இந்த மனிதர் திடீரென்று எங்கிருந்து முளைத்து விட்டார் என வியந்தபடி அந்த முதியவரை பார்த்தார் ஆத்திம். அவர் பேர் என்ன? பீர். அப்பொழுது அந்த பீர் ஆத்திமை நோக்கி, மகனே, நீ ஏன் புலம்புகிறாய்? உனக்கு குற்ற துன்பம் என்ன என்று அன்புடன் வினவினார், கேள்வி எழுப்பினார். அதை கேட்டதும் ஆத்திம் சிறு குழந்தையை போல தேம்பி தேம்பி அழுதார். அவர்களை கால்களை பிடித்து கொண்டு தம் கண்ணீரை அவருக்கு காணிக்கையாக்கியபடி, பெரியவரே, நான் எங்கிருக்கிறேன்? எப்படி இங்கு கொண்டு வரப்பட்டேன்? இங்கிருந்து வெளியேறவே முடியாதா என்று அழாத குறையாக கேட்டார் ஆத்திம். பெரியவர் ஆத்திமை எழுப்பி தன்னோடு அன்புடன் அணைத்தபடி ஆறுதல் மொழிந்தார். மகனே ஆத்திம், இங்கு நீ எப்படி வந்தாய் என்பது மறந்து விட்டாயா? ஏரிக்கரையிலிருந்து நீ தானாகவே இங்கு வந்தாய். இல்லை, மாயாஜால மோகினிகளுடைய மந்திர விளையாட்டுகளாகத்தான் உன்னை இங்கு கொண்டு வந்து விட்டிருக்கிறது. நீ முன்பு நின்றிருந்த இடத்திற்கும் இந்த பிரதேசத்திற்கு உள்ள தூரம் 100 காதம் இருக்கும்.
அப்படியானால் முன்பிருந்த இடத்திற்கு நான் செல்ல முடியாதா? இங்கேயே என்னுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ள வேண்டியதுதானா? தப்பி போக மார்க்கமே கிடையாதா? நான் கொண்ட விரதம் நிறைவேறாதா என்று புலம்பினார் ஆத்திம். சரி, உன் விரதம்தான் என்ன? அதாவது முன்பு நான் இருந்த இடத்தை அடைய வேண்டும், அதுவே எனது இப்பொழுது எண்ணம், என்னுடைய விரதம் எல்லாம் அப்படின்னு சொன்னார் ஆத்திம் அந்த பீரிடம். அவ்வளவுதானே, சரி கண்ணை மூடிக்கொள் என்று அந்த பீர் சொல்ல ஆத்திம் தன் கண்களை இறுக மூடிக்கொண்டார். முதியவர் தன் கையில் இருந்த தடியை நீட்டினார். மறுகணம் ஆத்திம் தம் கண்களை திறந்து பார்த்த பொழுது முன்பிருந்த ஏரிக்கரையில நிற்பதை கண்டார். அங்கு மரத்தையும் கண்டார். கிளைகளில் தொங்கக்கூடிய தலைகளும் கண்டார். ஆனால் பச்சை நிற அங்கி அணிந்த பீரை மட்டும் காணவில்லை. அவர் எங்கு சென்றார், அவர் எப்படி மறந்தார் என்பது புரியாமல் ஆத்திம் அந்த பேர் ஆச்சரியத்தில் திகழ்ந்தே விட்டார். சுற்றும் முற்றும் பார்த்தார். கண்ணு கெட்டிய தூரம் வரை அந்த முதியவரை காணவே காணோம். ஹாத்திம் விரும்பியபடி ஏரிக்கரை அடைந்தாகி விட்டது. அடுத்ததாக செய்ய வேண்டியது என்ன என்று யோசித்தவராய் அங்கேயே உட்கார்ந்தார் அவர். பார்ப்போம் இனிமேல் என்ன நடக்கப் போகிறது, என்ன ஆச்சு, வந்த இடம் வெற்றி பெற்று விட்டதா இல்லை வெற்றி பெறவில்லையா, அந்த முதியவரை பார்த்தாரா, என்ன செய்ய போகிறார் அப்படின்று குழப்பத்தில் அங்கேயே உட்கார்ந்திருந்தார். பார்ப்போம் நாளைக்கு என்ன செய்ய போகிறார் அப்படின்று. அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நேற்று கூட நாம் பார்த்தோம் ஆத்தி எப்படி அந்த மாயே அந்த முண்டங்கள் இருக்கிறதா எப்படி அவர் விளையாடுகின்றார், கண்ணிமைக்காமல் அந்த விளையாட்டை பார்த்து ரசித்தார். அங்கே பகல் முழுவதும் கழித்து விட்டார். அந்த ராணியை, அழகு ராணியை மனைவியாக்கி கொண்டால் என்ன, இது போல நிறைய எண்ணங்களை உதித்து பகல் பொழுது அங்கேயே கழித்தார் அப்படின்னு பார்த்தோம். இது போல மறுநாள் இரவு நெருங்கியதும் சரி, அந்த மரக்கிளைகள் தொங்கிக் கொண்டிருந்த தலைகள் ஒவ்வொன்றாக தொப் தொப்பு என்று தண்ணீரில் விழுந்தன. மீண்டும் ஏரியின் நடுவே அழகிய பளிங்கு மகால் உதயமாகியது. பழையபடி எல்லா பெண்களும் வரிசையாக கைகோர்த்து கொண்டு வந்தார்கள். அங்கே சிம்மாசனம் வந்தது. அதன் மேல் அமரக்கூடிய ராணி வந்தார். ஆடலும் பாடலும் கோலாகலமாக ஆக்கப்பட்டது. அதன் பிறகு நள்ளிரவு அந்த ரத்தின கம்பளங்களும் விரிக்கப்பட்டது. விருந்து ஆரம்பமாயிற்று. அதாவது முன் இரவு போலவே தாதி ஒருத்தி பல